உங்கள் ஸ்கின்னை நல்லா பளபளன்னு க்ளோவாக நல்லா வெள்ளையாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக இந்த ரெண்டு க்ரீமும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ காலையில் ஒரு க்ரீம், நைட்டு ஒரு க்ரீம் அப்படின்னு ரெண்டு க்ரீமுமே நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. உங்கள் கலர் அவ்வளோ சேஞ்ச் ஆகும். இப்போ வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோஸ் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு பன்னீர் ரோஸ் எடுத்துக்கோங்க. வேறு எந்த ரோஸும் எடுத்துக்காதீங்க, பன்னீர் ரோஸ் வந்து எடுத்துக்கோங்க. பன்னீர் ரோஸை நல்லா அந்த இதழ்களை மட்டும் நல்லா வந்து ட்ரை பண்ணுங்க. வெயிலில் வந்து ஒரு நாள் மட்டும் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணாவே போதும், நல்லா ட்ரை ஆகி வந்துடும். ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா நைஸான ஒரு பவுட்ராக பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற ரோஸில் பண்ணிங்கன்னா எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து பன்னீர் ரோஸில் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். பன்னீர் ரோஸ் வந்து ரெண்டு கலரில் இருக்கும். ஸோ உங்கள் ரெண்டு கலர்லுமே எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே பொடியாயிடுச்சு. இந்த பொடியை வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேக்கில் யூஸ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கின் அவ்வளோ பிரைட் ஆகும். இந்த ரோஸ் பொடியை வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா பிரைட் ஆகும். இந்த ரோஸ் பொடியை பிறந்த குழந்தைங்கள்லேருந்தே குளிக்கும்போது இங்கே தேய்ச்சி விட்டு குளிக்க வைக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ், குழந்தைங்களோட கலரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் இந்த ரோஸ் பொடி. இந்த ரோஸ் பவுடர் வச்சு நம்ம ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோங்க இன்றைக்கி. அந்த க்ரீமை வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் அண்ட் க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ரெடிமேட் அலோவேரா gel use பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணீங்க மட்டும்தான் ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி வளவளன்னு திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நீங்கள் ரெடிமேட் அலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த ரோஸ் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூட நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் இதுவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தாங்க. ஸோ அது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரோஸை வந்து நல்லா நம்ம பச்சையாகவே அரைச்சி நம்ம அந்த ஜூஸ் எடுத்து நம்ம க்ரீம் ரெடி பண்ணலாம். அந்த கலரே வந்து மாறி போயிடும். ஸோ இந்தமாரி கலர் உங்களுக்கு பீட்ரூட் கலரில் உங்களுக்கு கலர் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி காய வச்சு பொடி பண்ணிவிட்டு நீங்கள் க்ரீம் பண்ணும்போது க்ரீமே ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணதுக்கப்புறமா க்ரீம் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஹாஸ்டலில் இருக்கிறீங்க, இல்லை வெளியில் ஊரில் இருக்கிறீங்க, ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு க்ரீமுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு க்ரீமுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லைங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு வெளியில் வச்சு நம்ம 10லேருந்து 15 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்ரீமை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை பகலில் வந்து இதை அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த 2 க்ரீமுமே கம்பல்சரி 1 வீக்குக்கு ஒரு நாளைக்கு 2 டைம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டுக்கு பார்க்க முடியும். ஸோ இந்த ரோஸ் க்ரீமை நீங்கள் பகல் டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. காலைல எந்திரிச்ச உடனேயுமே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை வந்து போட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ சன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட சார்கோல் க்ரீம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதாவது அந்த தொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, தொட்டாங்குச்சி நல்லா வந்து அடுப்பில் வச்சு எரிய விட்டுருங்க. எரிஞ்சதுக்கப்புறமா அது வந்து சாம்பல் கிடைக்கும் இல்லையா, அந்த சாம்பல் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு கழுவுனதுக்கப்புறமா நல்லா ட்ரை பண்ண விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி நைஸாக பொடி ஆயிரும். ஸோ இந்த பவுடரை நீங்கள் சலிச்சுக்கணும். வடிகட்டி வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஸ்மூத்தான ஒரு பவுடர் ஃபார்மில் கிடைக்குங்க. இந்த சார்கோல் பொடி வச்சு நிறையா நம்ம வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பர்பஸுக்கு இதுவுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வச்சு நம்ம பீல் ஆஃப் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே உங்கள் ஸ்கின்னை நல்லா வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். அதாவது நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் ஸ்கில்ஸ் எடுத்தால் தான் நம்ம ஸ்கின் வந்து ப்ரைட்டாக மாறத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பீல் ஆஃப் மாஸ்க்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் செப்பரேட்டாக. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சார்கோல் க்ரீம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடியிலேருந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து இந்த சார்கோல் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கூடிய சார்கோல் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா ஸ்மூத்தான ஒரு பவுடர் ஃபார்மில் இருக்கு இல்லையா, இந்த பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க அந்த அலோவேரா ஜெல் கூட. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இதுவுமே ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு மை மாதிரி கிடைக்கும். நல்லா க்ரீமாக திக்காக கிடைக்கும். ஸோ இதுவுமே வந்து ரெடிமேட் அலோவேரா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி திக்காக மாறினதுக்கப்புறமா இதையுமே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவை கிடையாதுங்க. வெளியில் வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ரோஸ் க்ரீம் போட்டிருப்போம் இல்லையா, அது வந்து பகல் டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சார்கோல் க்ரீம் வந்து நீங்கள் நைட் டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. நைட் டைமுமே உங்கள் ஸ்கின்னை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா, அதாவது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஸ்கின்னில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட விடலாம். ஸோ சில பேருக்கு வந்து படுக்கும்போது பெட்லாம் ஆகுன்ற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ட்ரை ஆனதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது 2 க்ரீமுமே வந்து நீங்கள் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு அந்த 2 க்ரீமுமே கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கோங்க. 1 வீக் அப்புறம் உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக சேஞ்ச் ஆகுது நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.